Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு பொடிக்கறி. பட் கத்திரிக்காய் வச்சு நிறைய டிஷ் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பொடிக்கறியோட விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தேங்காய் பால் வச்சு பண்ணுறது. சாத்தில் வந்து நெய் போட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வைக்கிறேன். இப்போ நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து இந்த டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் வந்து சுட்டெடுத்து நான் வந்து பெருங்காயம் முதல்ல இந்த பெருங்காயத்தை ஸ்லைட்டாக வறுத்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு வந்து ஒரு பொடி பண்ணுறோம்ல, அந்த பொடிக்காக நான் வந்து இப்போது முதல்ல பெருங்காயத்தை வறுத்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் முதல்ல பெருங்காயத்தை பொரிச்சிருங்க. இப்போது பெருங்காயம் நல்லா பொரிஞ்செடுத்து இதுலேயே நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை 10 இலை, ஒரு 10 இலை கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அது கூடவே நான் காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். ஒரு 8 காஞ்ச மிளகா, நீட்டு காஞ்ச மிளகா, ஒரு 4 வந்து குண்டு மிளகா. இதுதான் காரம். ஸோ இதில் சேர்த்துறேன். ஸ்லைட்டாக இந்த மிளகா வந்து கலர் மாறினா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம், கருக்கு அடிச்சிடாது. அந்த சூடான எண்ணெய் பட்டோடனே அந்த மிளகா வந்து கிறிஸ்பாயிடும், அது போதும் நமக்கு. இப்போ இந்த வறுத்ததை நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். மறுபடியும் அதே கடாய் வச்சுருக்கேன். அதே கடாய் வச்சு மறுபடியும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது வந்து நார்மல் கடலை எண்ணெய். நம்ம விட்ட எண்ணெய் ஸ்லைட்டாக சுற்றுக்கு. நான் 3 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. லோ ஃப்ளேமில் ஒரு 60% இந்த பருப்பு வந்து முதல்ல வறுத்துருங்க. நல்லா கலர் மாறட்டும். இந்த பொடியை கத்திரிக்காய் உள்ள ஸ்டஃப் பண்ணி அதுக்கப்புறம் தேங்காய் பால் போட்டு நம்ம cook பண்ண போகிறோம். ஒரு யூனிக்கான ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பாலில் வந்து கத்திரிக்காய் வேகும்போது நான் சொல்லவே வேண்டாம் அந்த ஃப்ளேவர் எப்படி இருக்கும்னு சொல்லி, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். 60% குக்காக இருக்குது. நான் வந்து 5 டேபிள் ஸ்பூன் தனியா, 3 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், 5 டேபிள் ஸ்பூன் தனியா.
இதுலேயே 1 டீஸ்பூன் மிளகு. நம்ம இந்த வறுத்த மிளகாயும் மிளகும் தான் இந்த கத்திரிக்காய்க்கான காரம். ஸோ காரம் நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க கூட சேர்த்துக்கலாம். இல்லை இது ரொம்ப காரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க கம்மி பண்ணிக்கலாம். அது அவங்க உங்கள் டேஸ்ட்டை பொறுத்த மட்டும், டேஸ்ட்டை பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போது இதுலேயே 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடுகு நல்லா வெடிக்குது. கடுகு வந்து நல்லா பொரியுது. அந்த மாதிரி கடுகு நல்லா பொரியணும். இப்போது நான் நல்லா செவக்க வறுத்தாச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கடுகும் நல்லா பொரிஞ்சிடுது. இப்போ இதையும் நம்ம மிளகாய் எடுத்த பிளேட்லேயே எடுத்துருக்கோம். இப்போ இது நல்ல ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு கொர கொரன்னு, ரொம்ப ஃபைனாகவும் இல்லை, ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ஒரு பொடியாக அரைச்சிப்போம். இப்போது நம்ம இந்த கத்திரிக்காய்க்கு வறுத்தது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து. இந்த மிளகாயை கீழே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் சேர்த்துருங்க. இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், நான் இதுலேயே அரை டீஸ்பூன் உப்பு. இதை வந்து நல்ல ஒரு கொர கொரன்னு பொடியை அரைச்சிப்போம். நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இதை அரைக்கும்போது மிக்சி ட்ரையாக இருக்கணும். ஏன்னா இந்த பொடி நம்ம இன்னும் நிறைய குவான்டிட்டி போட்டு நீங்கள் அரைச்சிருந்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இதே மாதிரி ரோஸ்ட் பண்ணக்கூடிய எந்த காய்க்கு வேணால் நீங்கள் மேம்பொடியாக அதை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம கத்திரிக்காய் ஸ்டஃப் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறத நான் இப்போ கத்திரிக்காய் டேரெக்டாக சேர்த்துருவேன். நான் அதுக்கான தேவை தான் பண்ணியிருக்கேன். எக்ஸஸாக இருந்ததுன்னா நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதனால் இதை அரைக்கும்போது மிக்சி கம்பல்சரியாக ட்ரையாக இருக்கணும். இப்போ இந்த பொடியை இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த பொடியை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொடியில் நமக்கு தேவையான கத்திரிக்காய்க்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை ஒதுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நானும் அதை மாதிரி தான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக எடுத்து ஒதுக்கி வைக்க போகிறேன். கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் இதுலேருந்து கொஞ்சம் பொடி எடுத்துப்பேன். மிச்சம் இருக்கிறத நல்லா ஒரு ட்ரை பாக்ஸில் போட்டு நீங்கள் ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது.
நான் வந்து 1/2 கிலோ கத்திரிக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளுக்குள்ளே பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கத்திரிக்காயை தோலை மேலே இருக்கிற காம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கட் பண்ணிக்கிற கத்திரிக்காயில் இந்த மாதிரி இந்த பொடியை நல்லா ஸ்டஃப் பண்ணு. பொடி இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி கத்திரிக்காய் எல்லா கத்திரிக்காயும் ஸ்டஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது நம்ம இந்த பொடி ஃபுல்லாக கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம். வாங்க kitchen இல் போயிட்டு இது வந்து ஒரு தாளிப்பு போட்டு தேங்காய் பால் போட்டு ஃபினிஷ் பண்ணி எடுக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் டிஷ் அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் ஹையர் சைடு தான். நான் நம்ம விட்ட எண்ணெய் நல்லா சுட்டுடுத்து நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டேன். ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா கிராக்கில் ஆட்டும். கடுகு நல்லா கிராக்கில் ஆகிட்டு இருக்கு. நான் ஒரு பிஞ்சு ஜீரகம், சின்னதாக 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்மளோட கத்திரிக்காய் இருக்குல்ல, இந்த கத்திரிக்காயை ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி விடி. பாதி போட்டிருக்கேன். பாதி போட்டு ஜென்டலாக ஒரு பரட்டி பரட்டிட்டேன். இப்போ அடுத்த பாதி போடுறேன். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு, விரட்டி விட்டுட்டு ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க, ஹை கொண்டு போகாதீங்க. மூடி போட்டு cook பண்ணுங்க. நம்மளோட கத்திரிக்காய் ஜென்டிலாக திருப்புங்க, உடச்சிட வேண்டாம். இன்னும் கூட கொஞ்சம் சாஃப்டாக வேகட்டும். இன்னொரு 2 to 3 minutes மூடி போட்டே cook பண்ணுங்க. நம்மளோட கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்தெடுத்து இன்னொரு 10% வேகணும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்க, நான் வந்து ஒரு டம்ளர் தேங்காய் பால், அரை மூடி தேங்காவை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா முதல் வாட்டி எடுத்த தேங்காய் பால் இதை சேர்த்துருங்க. மூடி போட்டு இந்த தேங்காய் பால் ஃபுல்லாக ட்ரை ஆகி அந்த கத்திரிக்காய் ஃபுல்லாக வேகணும். ஸோ மூடி போட்டு லோ டு மீடியம் வச்சு cook பண்ணுங்க. இப்போது நம்ம தேங்காய் பால் ஃபுல்லாக உறிஞ்சிட்டு கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் லோ டு மீடியம் ஆக்கிட்டு மூடி போடாதீங்க, மூடி எடுத்துருங்க. மூடி எடுத்துட்டு சும்மா ஜஸ்ட்டு ஜென்டலாக ஒரு கலர் கலரி விட்ருங்க. கத்திரிக்காய் உடையாத மாதிரி ஜென்டலாக ஒரு கலர். நம்மளோட தேங்காய் பால் போட்டு நம்ம செஞ்ச கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கத்திரிக்காயிலையும் இந்த மசாலா ஸ்டஃப் ஆகி அதே நேரத்தில் அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து குழையாமல் கத்திரிக்காய் ஒன்று ஒன்று முழுசு முழுசாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த டிஷ் வரணும். ஸோ நம்மளோட தேங்காய் பால் போட்டு நம்ம செஞ்ச கத்திரிக்காய் பொடி கறி மது தயார். நம்மளோட கத்திரிக்காய் பொடி போட்டு தேங்காய் பாலில் cook பண்ண ஒரு கறி, ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. சுடசாத்தில் நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். சொல்கிற மாதிரி இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காய் பாருங்கள், ஃபுல்லாக வெந்து குழையாமல் முழு கத்திரிக்காயாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் cook பண்ணணும். ரொம்ப குழச்சி அடிச்சிட்டிங்கன்னா கூட்டு மாதிரி ஆகிடும், ஆகக்கூடாது. அதனால் கேர்ஃபுல்லாக cook பண்ணுங்கள். ஒரு அருமையான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.